வணக்கம் பிரிசலோட் ஒரு தாய் மக்கள், அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சுகமாக இருக்கீங்களா? இந்த சகோதரியோட பெயர் சர்மிளா. இவங்க வந்து 2 மாதம் வந்து சரியான மாதிரிக்கு அவங்களுக்கு சுகம் இல்லை இன்றைக்கி.
மிஸ், நான் நல்லபடியாக நாட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன் மிஸ். ரொம்ப thanks miss. உங்களால தான் நான் நாட்டுக்கு இன்றைக்கி வந்து என் மாப்பிள்ளையோடையும் பிள்ளையோடையும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேங்க மிஸ். இப்போ தான் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப நன்றிங்க மிஸ். உங்கள்கிட்ட அறிவிக்கணுங்களே அதாங்க நான் சொல்லிட்டேனுங்க. சரிங்களா மிஸ்?
ஸோ அவங்க வந்து 2 மாதம் தான். 2 மாதத்தில் பயங்கரமாக நோய் வாய்ப்பட்டிருந்தாங்க இவங்க. ரொம்ப மோசமான புள்ள, மோசமாக இருந்துச்சு. அந்த நம்ம தெரிவித்த பிற்பாடு, எம்பசிக்கு தெரிவித்த பிற்பாடு ஏஜென்சிக்கு கால் பண்ணினேன். ஏஜென்சி அதா இதா මෙයා නිකන් බොරුවට මෙයාගේ පම්පෝරි அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நான் கொஞ்சம் தான் பேசுவேன். ஏஜென்சிக்காரங்களோட நான் வச்சுக்கிற மாட்டேன். ஏஜென்சிக்காரங்களோட தொடர்பே கொள்ள மாட்டேன். சொல்லி சொல்லி பார்ப்பேன். ஆ மிஸ் கோமதை அப்படி இப்படின்னு பார்ப்பேன். சரிப்பட்டு வரேன்னா அந்த லைனை மட்டும் கேட்டுக்கிட்டு விட்டுருவேன் நான். ஆனால் அவங்களோட பேசி சமாளிக்க முடியாது. உடனடியாக சவுதி ரியாத் எம்பசிக்கு சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தான் பிரச்சனை சார் அப்படின்ட்டு. எல்லாத்தையும் அனுப்பியிருந்தேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம். ஏன்னு கேட்டால் அந்த புள்ள சரியாக செஞ்சு கொடுத்துச்சு எல்லாமே. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்துக்கு போயிட்டு அந்த சகோதரனை கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னேன். உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை எனக்கு அனுப்புனாங்க. பாஸ்போர்ட் காப்பிலேருந்து எல்லாம் எடுத்து உடனடியாக எம்பசிக்கு ரியாத்துக்கு அனுப்பின பிற்பாடு அந்த சேர்மார்களும் எல்லாம் நல்லா செஞ்சு ஒரு 5-6 நாளையில் இந்த புள்ள ஸ்ரீலங்காவுக்கு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு இந்த புள்ள, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு. ஸோ சர்மிளா பேர். அப்போ இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரிக்கு நீங்களும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால், என்னுடைய ஃப்ரெண்டு விட்டு ஃப்ரெண்டு விட்டு ஃப்ரெண்டுக்கு அக்கா பிரச்சனை யாரும் வராதிங்க, யாரும் வராதிங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மட்டும் என்கிட்ட வாங்க. அதுவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு வாங்க. அது பண்ணாமல் வந்து என்கிட்ட தொல்லை கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் என்னால் முடியாது செய்கிறதுக்கு, சும்மா போட்டு வேலை இல்லை. அவசர கேஸ் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் ஓகே, நீங்கள் 112க்கு அடிக்கலாம். அதே மாதிரிக்கு இப்படி ஏதாவது உண்மையிலேயே நம்மளுடைய எம்பசிக்கு வந்து உடனடியாக அந்த எம்ப்ளாயருக்கு கால் பண்ணுறக்கூடிய சாத்தியம் இல்லை, நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து வேணும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையத்தில் டென்சில் கொபே கடுவ மாவட்ட பத்தரமுள்ள கொழும்புல போயிட்டு மெயின் ஆஃபீஸில் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் நீங்கள் பண்ணுனீங்கன்னு சொன்னால் உடனடியாக உங்களுக்கு அந்த லெட்டர் ஒன்று கிடைக்கும், சிடி நம்பர் உண்டு. அந்த நம்பரை அனுப்புனீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் சேகரித்து நான் கணக்காக தூதரத்துக்கு போட்டு அவங்களுடைய உதவியை நாங்கள் நாடி செய்யலாம் எதையும். சரியா? ஸோ அந்த மாதிரி தான் அந்த சகோதரி செஞ்சாங்க. அவங்க அதே மாதிரி போயிட்டாங்க. இதே மாதிரிக்கு என்னுடைய ஃப்ரெண்டு விட்டு ஃப்ரெண்டு விட்டு ஃப்ரெண்டுக்கு பிரச்சனைக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாருமே எந்த நம்பரை பரிமாறாதீங்க, கொடுக்காதீங்க. அதே மாதிரிக்கு அந்த லெட்டர் இல்லாமையும் வராதீங்க. இந்த கொஞ்ச நாளாக, இந்த ஒரு நாலஞ்சு நாளாக என்னால் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மன வருத்தமும் கவலையும் ஒரு ரொம்ப சஞ்சலத்துக்கு உண்டாகுன மாதிரி இருக்குது. எனக்கு மனசுக்கு சந்தோஷம் இல்லை. ஏன்னு கேட்டால் இப்போ எல்லாம் வந்து நம்மளுடைய மலையகத்தில் வந்து ஒற்றுமை சீர்குலைந்து போயிட்டு இருக்குது அப்படின்றது நான் நினைக்கிறேன். 73 வயசு கிழட்டு போய அவன் சாக போகிற வயசில் அவனுக்கு பேர பிள்ளையெல்லாம் எடுத்து முடிஞ்சிருச்சு. அவனுக்கு கோபம் வந்து 22 வயசு பயல கத்தியால் குத்தி கொல்றதுன்னு சொன்னால் நம்மளுடைய மலையகம் எங்கே போயிருக்குது? அந்த கிழட்டு பயல 73 வயசு கிழட்டு, மன்னிச்சுக்கிடுங்க பிள்ளைங்களா, மன்னிச்சிருங்க. இந்த கிழட்டு பையன் 73 வயசு கிழட்டு பயல பிடிக்க இல்லாமல் போயிருச்சு தானே. இன்றைக்கி அநியாயமாக ஒரு குழந்தை 22 வயசு குழந்தைய கொன்னுட்டான் தானே. பழிக்கு பழி எடுக்கவா? இது என்ன சிரியா நீதியா இல்லையே? பழிக்கு பழி எடுக்கவா? அவன் ஒரு 3 மாதத்தில் 4 மாதத்தில் வெளியில் வந்துடுவான். ஆனால் சின்ன குழந்தையுடைய 22 வயசு குழந்தையுடைய அந்த இது போயிருச்சு. இதில் இந்த குழந்தை சாவதற்கும் அந்த கிழட்டு பைய குத்துறதுக்கும் பொதுமக்களும் இதுக்கு உதவியாகவும் இருந்திருப்பாங்க. ஒரு சண்டை நடக்கும்போது, ஒரு பிரச்சனை நடக்கும்போது, ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு வாய்த்தக்கம் நடக்கும்போது, முன்னைய காலத்துலேனா நாங்கள் கல்யாணம் கட்ட காட்டியுமே எந்த ஒரு மக்களும் இந்த எஸ்டேட்டில் வந்து சண்டை போட்டுக்கிற மாட்டாங்க. வாய் தக்கத்தில் ஊம்பாளுங்க இங்கேருந்து அங்கே சுற்றுவாங்க, அங்கேருந்து இங்கே கத்துவாங்க, அதோடு முடிஞ்சு போயிடும். கண்டதே கிடையாது, என் வாழ்க்கையிலேயே கண்டது கிடையாது. போலீஸில் வாரது, போலீஸுக்கு போயிட்டு சைன் பண்ணிட்டு வாரது, இந்த மாதிரியான விஷயங்களை நான் கண்டதே கிடையாது. ஆனால் இப்போ மலையகம் முற்றாகலும் மாறிவிட்டது. ரொம்ப சீர்குலைஞ்சு போயிருக்கு. ஒற்றுமை இல்லை, சமாதானம் இல்லை. என்னமும் ஒரு கெட்டதை கண்டாலும் எனக்கு என்ன, அவங்க இவங்குடி எப்படி போனால் தான் எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்றத சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? 73 வயசு கிழட்டு பையன் வந்து ஒரு 22 வயசு குழந்தைய குத்தி கொலை செய்தனன்ற ஒரு வாழக்கூடிய குழந்தையை எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஒற்றுமை இருக்கின்றது? ஏன்னா அத்தனை பேர் இருக்கிறாங்க தானே, அத்தனை பேர் இருக்கிறாங்க, கிட்ட கிட்ட வீடுகள் தானே, எல்லாமே லயத்தில் வீடுகள் இருக்குது தானே. ஸோ ஒரு சத்தம்னு சொன்னால் தான் எல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குறீங்களே.
வேடிக்கை பார்க்குற மாதிரிக்கு இல்லை. அதை போயிட்டு பாருங்க, பார்த்து அதை விலக்கி விடுங்க, சண்டையை விலக்கி விடுங்க, இங்கிட்டு போ அங்கிட்டு போன்ட்டு. அப்போ ஒரு கத்தி குத்து நடக்க காட்டி அந்த மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இது என்னுடைய ஒரு இது வேண்டுகோள். ஒவ்வொரு எஸ்டேட்டுகள்லையும் ஒவ்வொரு தோட்ட மலையக பகுதிகள்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு 10 to 15 இளைஞர்கள் ஓ லெவல் ஏ லெவல் படிக்கிற குழந்தைகளாக கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓ லெவல் படிக்கிற, இப்போ நான்லாம் படிக்கிற காலத்தில் நான் வந்து ஒரு சர்ச்சில் நாங்கள் இளைஞர் மன்றத்தில் மையத்துக்கு போவோம், என்னென்ன இப்போ இந்த சமூக வேலைகளுக்கு போவோம். சமூக வேலைகளுக்கு நாங்கள் போயிட்டு சொல்லணும், நாளைக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கெல்லாம் வருவாங்க. அந்த அளவுக்கு பவர் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க சர்ச்சுகள் மூலமாகலாம். அது மாதிரி நீங்களும் ஒரு குழுவாக அமையுங்க. இளைஞர்களே, இளைஞிகளே, பெண்களும் ஆண்களும் இரண்டும் அமைத்து பிள்ளைகளோட எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு கம்யூனிட்டி பண்ணுங்க. ஒரு கமிட்டி பண்ணி எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்துல சண்டை வந்துருச்சா, ஒரு பிரச்சனை நடந்துருச்சா, அந்த இடத்துக்கு போங்க. ஒரு 10 குடும்பம் இருக்கிற நேரத்தில் ஒரு 5 குடும்பத்துக்கு ஒரு 2 பையனுங்க இருந்தாலும் போதும், ஒரு 10 குடும்பத்துக்கு ஒரு 3-4 பையனுங்க இருக்கிறது போதும். அப்போ அந்த அந்த பிரச்சனைகள் எதுவாக வந்தாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு இளைஞர்களாக இருக்கணும், சரியா? ஆகையால் ரொம்ப இந்த மலையகம் வந்து ரொம்ப சீர்குலைஞ்சு போயிடுச்சு. அதே மாதிரிக்கு இந்த கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ போடவே இல்லை, எனக்கு அவ்வளோ மன வருத்தம். இன்றைக்கி அதை விட மன வருத்தம் எப்படின்னு கேட்டால், ருவான்வெலை எட்டியாந்தோட்ட ருவான்வெலையில் பாருங்கள், அந்த அந்த ரப்பர் ஃபேக்ட்ரி என்னமோ அது வெடித்து எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்குதுன்னு பாருங்கள். கொடூரமாக இருக்குது. யார் சொல்லுவது? சாக்கி சொல்லுவாங்க குடும்பத்துக்கு. அந்த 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 இல்லை அந்த குடும்பத்தினர் அவர் செத்து போயிட்டார், செத்து போயிட்டார் ஒருத்தர், 4 பேர் கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவது? அரசாங்கம் பதில் சொல்ல போகுதா? அரசாங்கம் பதில் சொல்ல போகுதா? அப்படியே கோர்ட்டுகளை இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு நம்மளுடைய அறியாமை காரணமாகத்தான் நம்மளுடைய மலையகத்தில் நம்ம வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறதுக்கு இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படுறதுக்கு இருக்கிறோம். நாளைக்கு நாளான்னைக்கு ஒரு சிங்களத்தில் கொஞ்சம் முகமெல்லாம் கொஞ்சம் நல்லாங்கன்னு பிற்பாடு ஜனாதிபதிக்கு ஒரு வேண்டுகோள் வைக்க போகிறேன் சிங்களத்தில். எங்களுடைய மலையக மக்களுக்கு இன்னும் இதுகள் தேவை, எங்களுக்கு தேவை பாதுகாப்பு தேவை, போலீஸ் நிலையம் கிட்டத்தில் தேவை, பார்க்குறதுக்கு இந்த மாதிரியான இதுகள் வச்சு கொடுக்குறதுக்கு தேவை நம்மளுக்கு. இப்போ ஒரு லயம்னு சொன்னால் ஒரு 15 20 குடும்பம் 25 குடும்பம் இருக்கிறேன்னு சொன்னால் ஒரு போலீஸ்காரர் சரியாக இருக்கிறது கொஞ்சம் பயப்படுவாங்க, போலீஸ்காரர் இருக்காங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த அளவுக்கு சீர்குலைஞ்சு போயிட்டு இருக்கு. மிக கவலைக்குரியதாக இருக்குது மலையகம். இப்போ ஒற்றுமை இல்லாமல் போயிட்டுது, சமாதானமாக இல்லாமல் போயிடுச்சு. அதை சொன்ன மாதிரிக்கு ஒருவேளை சோத்துக்கு அவர் வரக்காட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்லி சொன்னாலே ஒருத்தி. அப்போ எதை வச்சு சொன்னா? இன்னைக்கு ஏன் நீங்கள் எல்லாம் சும்மா விட்டுருக்கீங்க? கொட்டகலை சைடில் நீங்கள் அந்த பெண்ணை ஏன் சும்மா விட்டுருக்குறீங்க?
சும்மா விட்டுட்டீங்க தானே எல்லாரும். இப்போ இவ்வளோ நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடந்தும் கூட, இவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு, அந்த பெண்ணை வந்து இந்த மன்னிப்பு கேட்க விடலை தானே. இனி வரும் காலங்கள்லாம் மன்னிப்பு கேட்கப்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்க விடக்கூடாது இந்த மலையகத்தில். இது வந்து ஒரு தொடர்ச்சி, அபியிலேருந்து தொடர்ச்சி இது. ஆனால் அபி மன்னிப்பு கேட்கணும். அதை விட ரொம்ப கடினமாக இதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு ஸ்டெப்பும் நடக்கப்படும். இந்த மைய வேலைகளெல்லாம் முடியட்டும், அதுக்கு பிற்பாடு பார்ப்பேன். அன்பான உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். எதுவாக என்னமோ சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு 73 வயசு கிழவன் வந்து ஒரு 23 வயசு குழந்தைய குத்துனது ரொம்ப மோசமாக.